சீமானுக்கு மேலும் ஒரு வெற்றி, அடிபணிந்தது திமுக அரசுங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். மதுக்கடையை மூடக்கோரி நாம் தமிழர் கட்சியினர் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையே முன்னெடுத்திருந்தாங்க. நாகர்கோயில் இளங்கடை பகுதியில் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வந்த மதுக்கடையை நாம் தமிழர் கட்சி அப்பகுதி மக்களுடன் இணைந்து பல கட்டமாக போராட்டம் நடத்தி தற்போது அதை மூடியிருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் தனுஷ் அவர்களுக்கும் அந்த பகுதி மக்களுக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள் தெரிவித்து பார்த்திங்கன்னா சுரேஷ் அப்படிங்கிற நபர் இதை பதிவு செய்திருக்காரு. இது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 22 பேர் இதற்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இலகுவாக மூடுவதற்கான போராட்டம் எடுப்பது அப்படிங்கிறது இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா போராட்டம் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையிலேருந்து பிரித்தது கிடையாது. போராட்டம் தான் வாழ்க்கை அப்படின்னே வாழ்ந்துட்டு இருக்கிறதால அவர்களுக்கு அது பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் அதன் பிறகு கைது அப்படின்னு போகும்போது வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாம் நிறைய எண்ணங்கள் தோண வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் தவிர்த்தும் கூட நிச்சயமாக எங்களுக்கு இதை மாற்றி கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கிட்ட ரொம்பவும் தீர்க்கமாக பேசி இந்த விஷயத்தை செய்திருக்காங்க. இதற்காக மனு கொடுத்து அவர்கள் பல கட்டமாக, ஒரு முறை இருமுறை இல்லை, பல கட்டமாக போராடி இந்த விஷயத்தை செய்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடிப்படையில் விதிக்கு புறம்பாக ஏற்பட்டிருக்கிற கடை தான் இது. அதாவது இங்கே நிறைய பேர் அரசின் அவர்களுடைய அனுமதியோடு தான் நிறைய நடக்குதுங்கிறாங்க. அதாவது அரசோட அனுமதியோட அரசோட கணக்கில் வராமல் பல கடைகளும் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயம். அதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இங்கே நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அண்ட் இதன் மூலியமாக இனியும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வருவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் அவர்களுக்குள்ளே உருவாக்குங்கிறதுல எல்லளவும் மாற்றமும் கிடையாது. அதனால் இந்த வெற்றி ஒரு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அங்கே போராடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.